ஹலோ வணக்கம், Nagai valipokkan viewers. நம்ம இன்றைக்கி என்ன கோயில் பார்க்க போகிறோன்னா ஏழுகண்ட முனி கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். வடவூர் போகணும், அதுக்காக நம்ம பறவைக்கு வந்திருக்கோம். இதுதான் சந்தை, பறவை சந்தை வந்திருக்கோம். பறவை சந்தைக்கு ஆப்போசிட்டில் தான் இருக்குது அந்த வடவூர் ஏழுகண்ட முனி கோயிலுக்கு போகிற வழி. பறவையில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு காலையில் ஒரு 4 மணி, விடிய காலம் 3 மணிக்கெலாம் வந்தீங்கன்னா காய்கறிகள் எல்லா ஃப்ரூட்டு எல்லாமே கிடைக்கும். எல்லா பேரும் நல்லா கூட்டமாக இருக்கும். இப்போ வடவூர் போகணும் நம்ம. இங்கேருந்து வேளாங்கண்ணிக்கு ஒரு 2 கிலோமீட்டர் தான் இருக்கும். புகழ்பெற்ற மாதா கோயில் இருக்குது. ஏழுகண்ட முனீஸ்வரர் கோயிலுக்கு போகிறோம் வடவூருக்கு. வாங்க போய் பார்க்கலாம். வடவூர்லேருந்து உள்ளே போயிட்டுருக்கோம்.
போட
வடவூர்லேருந்து நேராக அந்த ரூட்டில் வந்துட்டு நீங்கள் ரைட் சைடு கட் பண்ணீங்க அப்படின்னா நம்மளுக்கு அந்த கோயில் போகிற வழி கிடைக்கும். பக்கத்தில் நெருங்கி வந்துட்டோம்.
ஏழுகண்ட முனீஸ்வரன் கோயில் எப்படி போகணும்? முனீஸ்வரன் கோயில்
இப்படியே போனீங்கன்னா நேரா அப்படியே திரும்ப அந்த இப்படி நேரா போனீங்கன்னா மண் ரோடு ஒன்று திரும்புது.
ம் ம்
அந்த பஸ் தெரியும் பாருங்க கோயில்.
சரி.
இல்ல ரோட்லயே வந்தா தெரியும் சாமி.
ஒன்றும் தெரியலையே. ஏ அந்த இருக்கு பாருடா, இந்த பாரு, போடா போடா, கரெக்டாக தானே போ.
என்னடா அது ரூட்ரா?
இந்த இருக்கு பாரு ரோடு, இந்த தெரியுதா?
ஆ ஆமாண்டா. நாங்கள் பஸ்ஸில் போகும்போது பார்த்துட்டு போவோம்டா. நான் சின்ன பிள்ளையிலேருந்து நான் பார்க்கும்போது.
ஓகே ஓகே.
இப்போ தான் ஒரு வாட்டி நமக்கே பார்க்குற விதியை பார்த்தியா? அவர் நம்ம கூப்பிட்டுருக்காரு. பாதையெல்லாம் கொஞ்சம் மோசமாக தான்டா இருக்குது.
மெயின் ரோடு அங்கே தான் இருக்குது. ஆனால் நம்மளால் நேராக வர முடியாது. அதனால் வேளாங்கண்ணி போகிற ரூட்டில் தான் இருக்குது இந்த கோவில். பறவைக்கு முன்னாடி தான் இருக்குது. பட் வந்து நம்மளால் அப்படி போக முடியாது. கொஞ்சம் வடவூர் ஊர் உள்ள வந்து கொஞ்சம் சுற்றி போகிற மாதிரி தான் இருக்கும் அந்த கோவிலுக்கு. வேறு லெவலில் இருக்குது இந்த கோவில். எங்கே இருக்குன்னு தெரியாமல் வந்துட்டு நல்லா அலைஞ்சி ஒரு வழியாக கண்டுபிடிச்சாச்சு. இங்கே வந்து கெடா வெட்டு பூஜை அது மாதிரி எல்லாமே நடக்கும். பட் வந்து கிராமத்தில் உள்ளவங்களுக்கு தெரியும். நம்ம கொஞ்சம் தூரமாக இருந்து வர்றதுனால தெரியல.
ஹாய், ஹலோ, வணக்கம். Nagai valipokkan சேனலில் வந்து வரலாற்று சிறப்புமிக்க ஆன்மீக கோயில்கள்லாம் பார்த்துருக்கோம் இல்லையா? என் ஃப்ரெண்டு சொன்னான், இந்த நாகப்பட்டினத்துலேருந்து வேளாங்கண்ணி போகிற ரூட்ல வடவூர் போகிற வழியில உள்ள ஒரு கோவில் இருக்கு, ஏழுகண்ட முனி கோவில் இருக்கு அப்படின்னு சொன்னான். உள்ள கோயில்களில் வந்து சிட்டியில் உள்ளவங்கெல்லாம் நிறைய பேரால பார்க்க முடியாது. ஒன்று வந்து பார்த்தா பிரம்மாண்டமா இருக்கு. இதெல்லாம் ஒரிஜினல் ஸ்டீல். இது வந்து கருப்பண்ணசாமி. இது வந்து ஒரிஜினல் ஸ்டீல். போட்டா ஒரு போடு போட்டா அப்படிதான் இருக்கும் போல இருக்கு. அப்படிதான் இருக்கு. இன்னும் வேற லெவல். பூஜை எல்லாம் இங்க கெடா வெட்டு பூஜை எல்லாமே நடக்கும். இதோ வாங்க காட்டுறேன். கெடா வெட்டு பூஜை எல்லாமே நடக்கும். விசேஷமான கோயில். அந்த கிழமை வந்து பூஜை வேற பொங்கல் வச்சிருக்காங்க. இப்போ அங்க நிறைய பேர் பொங்கல் வச்சிருக்காங்க. கெடா வெட்டுலாம் வெட்டி பொங்கல் வச்சிருக்காங்க. இந்த செங்கல் இருக்கு. இது பெரும்பாலும் வந்து கிராமங்கள்ல உள்ள சாமிகள் வந்து கொஞ்சம் உக்கிரமான பயங்கரமான சாமிகள் தான் இருக்கும். நீங்க உங்களுக்கு தெரியும். அதனாலதான் வந்து இந்த சாமிகளை வந்து ஊர்ல இருந்து கொஞ்சம் தள்ளி ஒதுக்குப்புறமா வைப்பாங்க. கொஞ்சம் பயப்படுற லெவல்ல தான் இருக்கும். அந்த சிலையை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அதுல உள்ள குதிரை வரையும் பாத்தீங்கன்னா ரொம்ப உக்கிரமா தான் இருக்கு. பார்த்த உடனே பயப்படுற மாதிரி நல்லா அருமையா பண்ணிருக்காங்க.
ஒரு விஷயத்த தேடி போகிறோம் அப்படின்னா நம்ம அதை கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நம்மளுக்கு ஒரு ஆர்வம் இருக்கும். அதுக்கப்புறம் வீடியோ போடுவோம். அப்படி தான் நான் இந்த கோவிலுக்கும் ஏழுகண்ட முனி கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி சில பேர்கிட்ட விசாரித்தேன். கோயிலுக்கு போயிட்டதுக்கு அப்புறம் வந்துட்டு எதனால அந்த பைரவர் சிலைகள்லாம் உடஞ்சிருந்துச்சு அதை கேட்டேன், ஏன் உடஞ்சிருக்கு அப்படின்னு கேட்டேன். அவங்க சொன்னதை கேட்டு உண்மையாகவே நான் பிரமிப்பாய், ரொம்ப அது உண்மையாக சொல்கிறேன், ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. அங்கே ஒருத்தன் குடிச்சிட்டு அந்த சிலைகளில் உள்ள கை கால்கள் இதெல்லாம் வந்துட்டு பைரவர் சிலைகளில் உள்ளதை உடச்சிட்டான் அப்படின்னு கேள்விப்பட்டேன். உடச்சிட்டு அந்த கோவிலை தாண்டி அந்த பக்கம் போகவே முடியலை அவனால். பிளட்டு வாமிட்டாக எடுத்து இறந்துட்டான், அங்கேயே தலை சுற்றி இறந்து போயிட்டான் அப்படின்னு சொன்னாங்க. இது மாதிரி நிறைய விஷயங்கள் சொன்னாங்க. பில்லி சூனியம் ஏவல் இது மாதிரியான சேட்டைகள் எல்லாத்தையும் வந்து இந்த சாமிக்கிட்ட வந்தால் எங்களுக்கு ரொம்ப கிளியர் பண்ணி விட்டுரும் அப்படின்னு சொன்னாங்க. எங்கே போனாலும் இந்த சரௌண்டிங்கில் உள்ள அந்த ஊர் மக்கள் எல்லாரும் வந்து இந்த ஏழுகண்ட முனியை வந்து பேசும் தெய்வமாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப பிரமிப்பாக இருந்துச்சு அவங்க சொல்கிற விஷயங்கள்லாம் கேட்கும்போது. நிறையா வரலாற்று சிறப்புமிக்க கோவில்கள்லாம் வந்து நிறையா பேருக்கு தெரியும், பார்ப்பாங்க, யூடியூப்பில் பார்ப்பாங்க. அப்புறம் வந்து நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுப்பாங்க. இது மாதிரியான கிராமங்களில் உள்ள எல்லா தெய்வங்கள், காக்கும் தெய்வங்கள்லாம் வந்துட்டு ரொம்ப பேசப்படுறதில்ல. ஏன் அப்படின்னா அந்த கிராமங்களோடய முடிஞ்சிருது. இது சிட்டியில் உள்ளவங்களால் வரணும்னு நினச்சாலும் வர முடியாத அளவுக்கு கொஞ்சம் ஊர் உள்ள ஒதுக்குப்புறமாக இருக்கிறதுனால வர முடியாது. அதுக்காக தான் இது மாதிரி வீடியோ நம்ம போட்டுட்ருக்கோம். நீங்களே கோவிலுக்கு வந்து நேரடியாக பார்க்குற மாதிரியான ஒரு உணர்வை தூண்டும் உங்களுக்கு. அப்புறம் மொத்தத்தில் இந்த ஏழுகண்ட முனீஸ்வரன் இந்த ஊரோட அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கைன்னு தான் சொல்லணும். பண்டிகை காலங்களில் விசேஷ நாட்களில் பார்த்திங்கன்னா கிடா வெட்டு, இந்த மாதிரி எல்லா தெய்வங்களுக்கு வந்து கிடா வெட்டி பொங்கல் வைப்பாங்க. அது வந்து இங்கே ரொம்ப விசேஷமாக நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ வந்து இந்த இடத்துல யாரும் இல்லை பார்க்குறதுக்கு.
இன்னைக்கு இந்த கோயில் பார்த்துருக்கோம். நெக்ஸ்ட் வந்து அசகண்ட வீரன், அதாவது கரலாங்கரையில் இருக்கு.
ஆனால் ஒரு டைம் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல நம்மளால் நிற்கவே முடியாதான், அந்த அளவுக்கு கூட்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
நெக்ஸ்ட் அந்த கோயில் பார்ப்போம். பாய்.